எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தாராபுரம் வட்டம் மூலனூர் பகுதியில் உள்ள லட்சுமி திருமண மண்டபத்திலே மிக சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மிக பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற ஈசா காவேரி கூக்குரல் இயக்கத்திற்கு என்னுடைய முதலில் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு பல்வேறு வகையில் இன்றைக்கு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு நாம் மரம் நட வேண்டும் என்று அரசு, ஒன்றிய அரசானாலும் சரி மாநில அரசானாலும் சரி உள்ளாட்சி அமைப்புகளிலும் அந்த கருத்துகள் வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் அது மக்கள் மத்தியில் ஒரு நல்ல விழிப்புணர்ச்சி பெற்றிருக்கிற இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு பல்வேறு மர வகைகள் மலை பிரதேசங்கள் மட்டுமல்ல சமவெளியிலும் அது போன்ற மரங்களை நட முடியும், சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க முடியும், அதே நேரத்தில் பொருளாதாரத்தையும் ஈட்டக்கூடிய வகையில் இந்த கருத்தரங்கெல்லாம் நிச்சயமாக பயன்படும். இன்றைக்கு அனைத்து மாவட்டங்கள் அனைத்து பகுதியில் மட்டும் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டில் கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் தங்களுடைய பணியை மேற்கொண்டிருக்கின்ற ஈசா காவேரி கூக்குரல் இயக்கத்திற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வளமுடன். குரு வாழ்க குரு. என் பேர் பச்சைப்பனுங்க. நான் இருக்கிறது பொள்ளாச்சி. நாங்கள் தொழில்துறையில் இருக்கிறோம். தோட்டம் வந்து கோபாலபுரத்தில் இருக்குது, மலையடிப்பட்டது இருக்குது. கோபாலபுரம் தோட்டத்தில் ஒரு 60 ஏக்கராவில் ஜாதிக்காய் ஒரு 20 வருஷம் முந்தி வச்ச ஒரு 750-800 செடி அது சிறப்பாக வந்துட்டுருக்கு. கோவை இந்த ஈசா கூக்குரலை வந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. காட்டில் வந்து ஷூட் பண்ணாங்க. நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சாதிக்காய் வந்து தென்னையில் ஊடு பயிராக இருக்கிறது ரொம்ப நல்லா வசதியாக இருக்குது. அது ஒரு அடிஷ்னல் வருமானம். ரெண்டாவது இயற்கை காப்பாற்ற காடு பூரா மரங்கள் இருக்கும்போது நல்லாயிருக்கும். அது நான் அந்த மாதிரி இப்போ தோட்டத்தில் வைக்கிறோம். ஜாதிக்காய், கொக்கோ இதை வச்சுக்கோம். ஏற்கனவே தோட்டத்தில் ஜாதிக்காய், கொக்கோ, பாக்கு, தென்னை இருக்குங்க. தென்னையில் ஊடு பயிருக்கு ஒரு சிறந்த பயிர் ஜாதிக்காய். நல்ல வருமானம், தென்னையை விட வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா கவராக கராரிக்கணும். இன்றைக்கி வந்ததில் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு எப்படின்னா, நிறைய சயின்டிஸ்ட் வந்து பேசினாங்க. எங்களுக்கு இன்னும் புது புது அனுபவங்கள் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. நிறைய விவசாயி கலந்தாங்க. போட்டு 2000 2500 பேருக்கு விவசாயி கலந்துட்டாங்க. இந்த விவசாயி கலந்துட்டதுனால இது ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு விவசாயி வந்து இது மரம் வைக்கணும் ஒரு ஆர்வம் வரணும். எல்லா மரங்களும் வைக்கலாம், ஜாதிக்காயும் வைக்கலாம். அந்த அளவு அவங்க மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி மரம் வச்சா நல்லாயிருக்கும். இதே ஈசா மையம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன். ஒரு குறுகிய காலத்தில் இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன் பண்ணி இத்தனை பேர் ஒரு இடத்துல சேர்த்து இத்தனை சயின்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து மினிஸ்டர் கூட்டி ப்ரோக்ராம் பண்ணி பெரிய வேலை. அதுக்கு ஈசாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர்ந்து நடக்கணும். தொடர்ந்து நடக்கும்போது விவசாயிகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு தொடர்ந்து சந்திக்கும் போது நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஆகவே இந்த ஏற்பாடு செய்த ஈசா மையத்தை சேர்ந்த மணிமாறன் அவர்களுக்கும் சுவாமிகளுக்கும் மற்ற குருவுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்ய வாழ்க வளமுடன்.
இப்படி வந்துருங்க. இப்போ எங்கேருந்து வரீங்க, என்ன ஃபங்க்ஷன்
நாங்கள் அன்னூர்லேருந்து வரோங்க. இங்கே வந்து சமவெளியில் என்னென்ன மரக்கன்று வருதுன்னு சொல்லி இது போட்டிருந்தாங்க. இந்த மலை பிரதேசத்தில் வரதெல்லாம் இங்கே வருமா அப்படிங்கிறதுக்காகத்தான். அது அவக்காடோ, ஜாதிக்காய்ங்க, பட்டை, லவங்கம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் வாங்கினோம். வெளியே கம்பேர் பண்ணி பார்க்கல இங்கே ரேட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குதுங்க, ரீசனபிளாக இருக்குது. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இது? இது என்ன ப்ரோக்ராமு, எங்கே வந்திருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
நாங்கள் இங்கே தாராபுரம் வந்திருக்கோங்க. இது வந்து ஈஷா நடக்கிற காவேரி குளங்களுங்க. அதானுங்க.
நீங்கள் என்னெல்லாம் கன்று வாங்கியிருக்கீங்க? வெளியே வாங்கினா என்ன ப்ரைஸ் வரும், இங்கே என்ன?
இல்லை, வெளியே வாங்குறதுக்கு இதுக்கு ஒரு டபுள் the price வருதுங்க. நாம இங்கே கொஞ்சம் சீப்பாக இருக்குதுங்க. வெளியே வாங்கினா கொஞ்சம் எச்சா இருக்குது. இது வந்து அனுபவசாலிகளாக பண்ணி அவங்களாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினதை எங்களுக்கு சொல்கிறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay, thank you.
Thank you. உங்கள் பேர்?
Vadivel.
Sir, கையில் மரக்கண்ணோட நிற்கிறீங்க, எங்கே வந்தீங்க, என்ன ப்ரோக்ராமு, அதை பற்றி சொல்லுங்கள்.
தேனியிலேருந்து வந்திருக்காங்க. ஈசா மர வளர்ப்போம் திட்டத்தில் வந்து பங்கேற்கிறதுக்காக வந்தாங்க. மிக அருமையான திட்டம். அதில் வந்து மரக்கன்று விற்பனை இருந்ததுனால அது எங்கள் தோட்டத்துக்காக வாங்கிட்டு போகிறோங்க.
என்ன கன்று வாங்குறீங்க?
இது வந்து அவக்கேடா வாங்கியிருக்கோங்க. கிராம்பு, பட்டை இதெல்லாம் வாங்கியிருக்கோங்க. ஜாதிக்காய் கொஞ்சம் வாங்கியிருக்கோங்க. எல்லாம் வந்து தோட்டத்தில் நட்டு பார்ப்போம். நட்டு பார்த்துட்டு தென்னை மரத்துக்கு கூட நடுறதுனால எப்படி கிராப் வருதுன்னு பார்த்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக பண்ணணும்னு நினைக்கிறேங்க.
ஸோ இந்த ப்ரோக்ராமில் இந்த மரக்கன்றுலாம் கொடுக்குறாங்க, ப்ரைஸ் வைஸ் எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
பரவாயில்லைங்க, எல்லாம் ஓரளவு நல்ல குவாலிட்டியான கண்டு வந்து ரீசனபிள் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. சரியாக தான் இருக்குங்க. இதனால் கொஞ்சம் எல்லா விவசாயிகளும் பயனடைவாங்கன்னு நம்புகிறோம்.
வெளியேக்கும் இங்கேக்கும் என்ன ரேட் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்?
ஆக்சுவலாக வெளியே வந்து கமர்ஷியல்னால அது ரேட் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகுது. அது ஒரிஜினலாக அதோட குவாலிட்டிக்கு இல்லை அதோட வரைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்குறோமான்ற விலை கொடுக்குறோமான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. இங்கே வந்து ரெகுலராக இருக்கிறதுனால ஒரு நம்பிக்கையோடு வாங்க முடியுதுங்க.
உங்கள் பேருங்கய்யா?
ஸ்ரீனிவாசன், தேனி.
ஓவரால் இந்த ஈவெண்ட் எப்படி இருந்தது? நீங்கள் செமினாரில் அட்டன் பண்ணியிருப்பீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
சூப்பருங்க, சூப்பர். நான் எல்லா செமினாரும் அட்டன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரானரி அரேஞ்ச்மெண்ட்ஸ், எக்ஸ்ட்ரானரி ஹாஸ்பிட்டாலிட்டி, அருமையான ஈவெண்ட். தேங்க்யூங்க, வரேங்க.
இது என்ன ஈவெண்ட், எங்கே வந்தீங்க, நீங்கள் யாரு?
வணக்கம், என்னோட பேர் சொப்னா கல்லிங்கல். நான் வந்துட்டு இருக்கிறது திருச்சூர் மாவட்டம் பட்டிக்காடு சொன்ன சின்ன கிராமத்துல வந்துட்டு இருக்கேன். நம்ம வந்திருக்கிறது ஈஷா கூக்குரல் ப்ரோக்ராமில் தாராபுரத்தில் லக்ஷ்மி மஹால் ஆடிட்டோரியத்தில் தான் இந்த ப்ரோக்ராம் நடக்குது. சமவெளியில் ஜாதி சாத்தியமே.
என்ன என்ன நீங்கள் என்ன அங்கே மக்களுக்கு சொன்னீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். இப்போ சமவெளியில் சாதிக்காய் சாத்தியமா, தமிழ்நாட்டில் இருக்க டெம்பரேச்சருக்கு வருமா?
நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஜாதி சாத்தியம்தான். ஏன்னா இப்போ பொள்ளாச்சியிலேருந்து ஐயோ விட்டுட்டு போயிடுச்சு.
தமிழ்நாட்டில் ஜாதி சாத்தியமே அந்த ப்ரோக்ராம் தான் நான் இப்போ வந்திருக்கேன். இது கட்டாயமாக சாத்தியமாகும். நிறைய பேர் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு 10 வருஷமாக வச்சுட்டு தான் வராங்க, இப்போவும் வச்சுட்டு இருக்காங்க. நல்லா வரும். நான் இப்போ பேசுனதும் அதுதான். எப்படி ஜாதிக்காய் வைக்கணும், அல்ல ஜாதிக்காய் பற்றி நினச்சால் எப்படி அங்கே மார்க்கெட் எப்படி கிடைக்கும், எப்படி அது வளர்த்துறது, அது எப்படி ப்ராசஸ் பண்ணுறது, அதோட கிளாஸ் தான் இப்போ இருந்தது. எல்லாம் நல்லபடி நடந்துட்டு போயிருக்கு.
ஸோ உங்ககிட்ட என்ன வெரைட்டி இருக்கு, எது தமிழ்நாட்டுக்கு நல்லா வரும், அதை பற்றி சொல்லுங்க.
எங்ககிட்ட வெரைட்டி சொல்லிட்டாங்க கல்லிங்கல் 1லேருந்து கல்லிங்கல் 12 வரை வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் அது ஒன்றும் இங்கே சூட்டபிள் இல்லை. இப்போ இங்கே வச்சு நமக்கு ஒரு என்ன சொல்ல ஃபீட்பேக் கிடைச்சிருக்குது. கல்லிங்கல் 1, கல்லிங்கல் 2, கல்லிங்கல் 3, இது ரெண்டு மூணுமே நல்லா போகுதுன்னு தான். அதில் ஜாஸ்தியும் கல்லிங்கல் 1 கல்லிங்கல் 3 தான் போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு.
ஸோ இங்கே டெம்பரேச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ டெம்பரேச்சர் சொன்னாக்கா இப்போ 43 வரை வந்திருக்கு. எனக்கும் 43, கேரளாவில் 43 இந்த வாட்டி வந்துருச்சு. அப்போது நம்ம கொஞ்சம் நம்ம மெத்தட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ணணும். இவ்வளோ நாள் பண்ண மாதிரியில் ஜாதிக்காய்க்கு கொஞ்சம் மைக்ரோ கிளைமேட் ஜாஸ்தி வேணும். அப்போ நம்ம இனிமேல் வைக்கும்போது நம்ம ஃபீல்டு பார்க்கும்போது அதில் ஃபீல்டு செட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக மைக்ரோ கிளைமேட்டு கொஞ்சம் தண்ணி இருக்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் கூட ஜாஸ்தி நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து தென்னை மரத்துக்குள்ளே ஜாதிக்காய் வைக்கிறது பெட்டர்னு சொல்கிறீங்களா? அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ ஜாதிக்காய் வைக்கும்போது, ஜாதி நாற்று வைக்கும்போது நம்ம எப்பவுமே இன்டர் கிராப் தான் சொல்கிறோங்க. 4 தென்னைக்கு நடுவில் ஒரு ஜாதிக்காய் தான் சொல்கிறது. அப்படி வச்சா தான் அந்த ஒரு டான்சிங் ஷேடு ஜாதிக்கு கிடைக்கும்.
ஓகே, போதும்.
ஓகே, வணக்கம். நான் தமிழ்மாறன், ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கத்தோட கள ஒருங்கிணைப்பாளர். நம்ம இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துல இருக்கிறோம். இங்க லட்சுமி மகால்ல பாத்தீங்கன்னா சமவெளியில் மரவாசனை பயிர்கள் சாத்தியமே அப்படிங்கிற தலைப்புல ஒரு மாபெரும் கருத்தரங்கம் நடந்துட்டு இருக்குது. இந்த கருத்தரங்கம் பார்த்தீங்கன்னா 4000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா மாநில முன்னோடி விவசாயிகளும், கோழிக்கோடு சேர்ந்த IISR சொல்லக்கூடிய இந்திய நறுமண பயிர்கள் ரிசர்ச் சென்டர், அதாவது Indian Institute of Spice Research நறுமண பயிர்கள் ஆராய்ச்சி மையத்தை சேர்ந்த விஞ்ஞானிகளும், பெங்களூர்ல வந்து பாத்தீங்கன்னா IIHR இருக்கு, அதுல உள்ள விஞ்ஞானிகள் வந்து இந்த விவசாயிகளுக்கெல்லாம் சமவெளியில எப்படி மரவாசனை பயிர்கள் சாத்தியப்படுத்தலாம். மரவாசனை பயிர்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதிக்காய், லவங்கப்பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து சர்வ சுகந்தின்னு சொல்லக்கூடிய நம்ம பிரியாணி இலை, இது எல்லாமே தென்னைக்குள்ள பாக்குக்குள்ள ஏற்கனவே டிம்பர் மரங்கள் வளர்த்திருக்க மரத்துக்குள்ள எப்படி அதை சாத்தியப்படுத்துறது, அது நம்மளுடைய கிளைமேட்டுக்கு நம்மளுடைய டெம்பரேச்சருக்கு வருமா அப்படிங்கிற விஞ்ஞான விளக்கத்தை இந்த விஞ்ஞானிகள் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, முன்னோடி விவசாயிகள் இந்த 4 மாநிலத்துல முன்னோடி விவசாயிகள் தங்களுடைய அனுபவத்தையும் பகிர்ந்திருக்காங்க. இங்க வந்து 4000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த அனுபவத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த மரவாசனை பயிர்களை அவங்க பயிர் பண்ண முடியும். இது மூலமா என்ன நடக்கும்னா, இன்னைக்கு சம விவசாயிகள் பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயிகள் இருக்கட்டும், பாக்கு விவசாயிகளா இருக்கட்டும், இல்ல டிம்பர் மட்ட விவசாயிகளா இருக்கலாம், அவங்க எல்லாமே போதுமான வருமானம் இல்லாம இருக்கிறாங்க. இப்போ அந்த வருமானத்தை அதிகப்படுத்துற நோக்கத்துல தான் நம்ம வந்து சமவெளியில் மரவாசனை பயிர்களில் இந்த கருத்தரங்கத்தை நடத்திருக்கோம். இது வந்து வெற்றிகரமா போயிட்டு இருக்கு இன்னைக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஞ்ஞானிகள், விவசாயிகள் மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து நம்ம தமிழகத்தோட அமைச்சர் வந்து கலந்துக்கிட்டார். அந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இவர் அதாவது செய்தித்துறை அமைச்சர் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப பிரம்மாண்டமான, அதாவது ஒரு அரசு செய்ய வேண்டிய விஷயத்தை வந்து ஈஷா எடுத்து அற்புதமா பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் நன்றி. என்னுடைய பேர் தமிழ்மாறன், ஈஷா காவேரி கூக்குரலோட கள ஒருங்கிணைப்பாளர். ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கத்தோட நோக்கம் விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுறது. அதுக்காக மரம் சார்ந்த விவசாயத்தை முன்னெடுத்துட்டு இருக்கோம். என்ன விவசாயம் பண்ணாலும் வரப்பை சுத்தி கொஞ்சம் மரம் வச்சுக்கணும். இல்ல ஏற்கனவே மரம் நட்டு விவசாயிகள் ஊடு பயிர் பண்ணணும் ஏதாவது. அதாவது ஒரு பயிர் விவசாயங்கிறத தவிர்த்து பல அடுக்கு பல பயிர் விவசாயத்துக்கு போனா விவசாயிகள் வந்து நஷ்டம் அடையாம, ஏன்னா இன்னைக்கு இடுபொருள் செலவு வந்து எல்லாமே அதிகமா இருக்கு. ஒரு பயிர் விவசாயம் லாபம் கம்மி. கடல் ஒன்னே தான், உரம் எடுக்கிறது ஒன்னே தான், தண்ணி கொடுக்கறது ஒண்ணுதான். ஆனா வருமானங்கிறது பல மடங்கு இருக்கும். அதனாலதான் இந்த பல அடுக்கு பல பயிர் விவசாயத்தை தென்னைக்குள்ள, பாக்குக்குள்ள, டிம்பர் மரக்குள்ள எப்படியெல்லாம் பண்ண நம்ம அறிமுகப்படுத்துறோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சமவெளியில் அவகோடா சாத்தியங்கிற தலைப்புலையும் விஞ்ஞானி பேசியிருக்காங்க. IIHR சேர்ந்த செந்தில்குமார் விஞ்ஞானி பேசுகிறார். அவகோடாங்கிறது நம்ம ஏதோ மலையில விளையிறது இல்லை, இது வந்து டிராபிக்கல் கண்ட்ரில உள்ள ஒரு கிராப் தான். அது அவகோடாங்கிறது ஒரு பெஸ்ட் தான், சூப்பர் ஃப்ரூட்னு சொல்றாங்க. அற்புதமான வந்து கொழுப்பு சத்து, அதே நார் சத்து இருக்குது. இன்னைக்கு மீட்டுக்கு சிக்கனுக்கு ஆல்டர்னேட்டா நீங்க சைவத்துல நிறைய கொழுப்பு வேணும்னா எல்லாரும் அவகோடா எடுத்துக்க முடியும். இது உலகம் முழுக்க பரவிக்கிட்டே இருக்குது. அந்த அவகோடாவையும் நம்ம சமவெளி பகுதியில சாத்தியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த விஞ்ஞானி வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி அனுபவ விவசாயிகளும் தாண்டிக்குடியில இருந்து இந்த அவகோடால எவ்வளவு லாபம் வருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்க விவசாயிகள் கேட்டுட்டு நம்ம மரக்கன்று அவங்களுக்கு ரொம்ப எளிமையான விலையில வாங்கியிருக்கோம். இன்னைக்கு ஜாதிக்காய் ஒரு 30 ரூபாய்க்கும், அவகோடா ஒரு 50 ரூபாய்க்கும், நம்ம இந்த மாதிரி லவங்கப்பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் இந்த விவசாயிகள் வந்து வாங்குற அளவுல ஒரு எளிமையான விலையில அவங்க கொடுத்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்கோம். அடுத்தடுத்து தமிழ்நாட்டுல நம்மளோட எல்லா நாட்டுப்பண்ணைகளையும் இந்த வெரைட்டியை நம்ம கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். நன்றி. காவேரி கூக்குரலோட நோக்கம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நம்ம மரம் சார்ந்த விவசாயத்தை முன்னெடுத்து அது மூலம் விவசாயியோட வருமானத்தை 3ல இருந்து 5 பங்கு உயர்த்தணுங்கிறதான். அதுக்காக தமிழ்நாடு முழுக்க நம்ம 40 நாற்றுப்பண்ணை நடத்திட்டு இருக்கோம். அந்த நாற்றுப்பண்ணைகள்ல விவசாயிகளுக்கு 3 ரூபாங்கிற விலையில மரக்கன்று கொடுக்குறோம். ஒரு கமிட்மெண்ட் ஃபீ, ஒரு உற்பத்தி பண்றது பாத்தீங்கன்னா 12ல இருந்து 15 ரூபாய் செலவாகுது. ஆனா நம்ம 3 ரூபா வாங்கிட்டு ஒரு விவசாயம் தன்னுடைய அருகாமையிலே எடுத்துக்கிற மாதிரி ஒரு 25 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா ஒரு நர்சரி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா பகுதியிலும் இருக்குது. நம்ம முழுமை இயற்கை முறையில உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். அதனால சர்வைவல் ரேட்டும் நல்லா இருக்கு. நம்மள்ட்ட வாங்கிட்டு மரக்கன்று வச்சாங்கன்னா அற்புதமா சர்வைவல் ஆகுது. அது மட்டும் இல்ல, மரக்கன்று வழங்குறது மட்டும் இல்ல, அந்த மரக்கன்று எப்படி நடுறது, எப்படி பராமரிக்கிறது, அதாவது நடவு முதல் அறுவடை வரை உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய குழு இருக்குது. ஈஷா காவேரி கூக்குரல்ல ஒரு குழு அமைச்சு அவங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் 2 பேர் 3 பேர் இந்த மாவட்டத்தோட சைஸை பொறுத்து நம்மளோட பணியாளர்கள் நேரடியாக விவசாய தோட்டத்துக்கு போய் இலவச ஆலோசனை கொடுத்துருக்காங்க. எப்படி மரம் வளர்க்கறது, இது எப்படி பராமரிக்கிறது, எப்படி கோடைகள்ல அந்த காலத்துல வந்து நீர் பாய்ச்சறது, எப்படி அறுவடை பண்ணி விற்பனை பண்றது. ஏன்னா அந்த மரங்கள் மூலியமா விவசாயிகள் பலனடைஞ்சா திரும்ப திரும்ப மரத்தை நடுவாங்க. அவ மரம் நட்டாங்கன்னா இயல்பா நம்ம சுற்றுச்சூழலும் மேம்படும். அப்ப தமிழக அரசு பார்த்தீங்கன்னா பசுமை தமிழகம்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்துக்கெல்லாம் வலு சேர்க்கிற விதமா தான் நம்மளோட திட்டம் இயங்கிட்டு இருக்கு. நன்றி.